திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் நாலாயிர திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. நரசிம்மாவதார வரலாறு. ஹிரண்யகசிபு என்பவன் தேவர் மனிதர் முதலிய எவ்வுயிர்களாலும் பகலிலும் இரவிலும் வானத்திலும் பூமியிலும் வீட்டின் அகத்திலும் புறத்திலும் தனக்கு மரணமுண்டாகாதபடி வரம் பெற்றான். இவன் தேவர் முதலிய யாவருக்கும் பற்பல கொடுமைகளை புரிந்து அனைவரும் தன்னையே கடவுளாக வணங்கும்படி செய்து வருகையில் அவன் மகனான பிரகலாதாழ்வான் இளமை தொடங்கி மகாவிஷ்ணு பக்தனாய் தந்தையின் கட்டளைப்படி முதலில் அவன் பெயரைச் சொல்லி கல்வி கற்காமல் நாராயண நாமம் சொல்லி வரவே கடும் கோபம் கொண்ட ஹிரண்யன் பிரகலாதனை தன் வழிப்படுத்துவதற்கு பலவாறு முயன்ற பின் அங்கனம் வழிபடாத அவனை கொல்வதற்கு என்ன உபாயம் செய்தும் அவன் பகவானுடைய அனுக்கிரக பலத்தினால் ஒரு கேடுமின்றி இருக்க ஒரு நாள் சாயங்காலத்திலே அந்த ஹிரண்யன் தன் புத்திரனை நோக்கி, நீ சொல்லும் நாராயணன் என்பான் எங்கேயுளன் காட்டு என்ன, தூணிலும் உளன் துரும்பிலும் உளன் எங்கும் உளன் என்று உறுதியாய் சொல்ல உடனே இரணியன் இங்கு உளனோ என்று சொல்லி எதிரில் நின்ற தூணை புடைக்க உடனே அதிலிருந்து திருமால் மனுஷ்ய ரூபம் சிங்க வடிவமும் கலந்த நரசிங்க மூர்த்தியாய் தோன்றி ஹிரண்யனை பிடித்து வாசற்படியில் தன் மடிமீது வைத்து கொண்டு தன் திருக்கையில் நகங்களால் அவன் மார்பை பிளந்து அழித்திட்டு பிரகலாதனுக்கு அருள் செய்தான் என்பது பிரசித்தம். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாளுகிற் சிங்க உருவாய் உளந்தொட்டி இரணியன் என்மார் வகலம் பிளந்திட்ட கைகள் என்றும், எங்கும் உளன் கண்ணனென்ற மகனைக் காய்ந்து இங்கில்லையாலென்றிரணியன் தூண்புடைப்ப அங்கப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே என்றும் ஆழ்வார்கள் ஈடுபடுவார்கள். நரசிம்மாவதார விசேஷங்கள். வேறேயொரு தூணிலிருந்து நரசிங்கமூர்த்தி தோன்றினால் முன்னமே ஒரு நரசிங்கத்தை உள்ளே வைத்து நாட்டிய தூண் அது என்று சொல்லிவிடக் கூடுமாகையாலே அந்த வார்த்தைக்கு இடமில்லாதபடி அந்த இரணியன் தானே தனது உயரம் பருமனுக்கு பொருந்த பார்த்து அளந்து நாட்டிய அவன் வாசல் தூணிலிருந்தே திருமால் நரசிங்கமாய் தோன்றினான் என்பதும், வேறு யாரேனும் கையால் தட்ட அத்தட்டிய விடத்திலிருந்து தோன்றினால் அவர்தம் கையில் நரசிங்கத்தை அடக்கிக் கொண்டு வந்து தூணிலே பாய்ச்சினார் என்று சொல்லிவிடக் கூடுமாகையாலே அவ்வார்த்தைக்கு அவகாசம் இல்லாதபடி அவ்விரணியன் தானே தன் கையால் தட்டினவளவில் திருமால் தோன்றினன் என்பதும், அவன் ஓரிடத்தில் தட்ட மற்றோரிடத்திலிருந்து நரசிங்கம் தோன்றினால் எங்கும் உளன் என்று பிரகலாதன் செய்த பிரதிஜை தவறி நீ சொல்லுகிறவன் இங்கில்லை என்று இரணியன் செய்த பிரதிஜை நிலை நிற்குமாகையாலே அதற்கும் இடமில்லாதபடி அவன் தட்டின இடத்திலிருந்தே அவன் கைப்பட்ட இடத்திலிருந்தே திருமால் தோன்றினன் என்பதும், அவன் தட்டின பிறகு சிறிது போது கழித்து நரசிங்கம் தோன்றினால் நான் தட்டின பொழுது திருமால் அங்கில்லை என்று அவன் சொல்லி திருமால் எங்கும் எப்பொழுதும் எல்லா பொருட்களிலும் உள்ளும் புறமும் வியாபித்திருக்கிற உண்மை நிலையை மறுக்கக்கூடும். ஆகையாலே அதற்கு இடமரும்படி கர்ப்பம் கருமுதிர்தல் பிரசவித்தல் முதலியனவும் குழந்தையாய் ஜனித்தல் பிறகு நாளடைவில் வளர்தல் என்பனவும் இல்லாமல் அவ்வெதிரியினும் பருத்து வளர்ந்த வடிவை உடையவனாய் அப்பொழுதே தோன்றினன் என்பதும், அங்கன் தோன்றியவிடத்தும் ஹிரண்யன் ஜெயசீலனாகவும் நரசிம்மன் பராஜிதனாகவும் நேர்ந்தால் எங்கும் உளன் என்ற உண்மை நிலைத்தாலும் பரத்வம் சித்தியாமற் போய்விடுதல் பற்றி அதைவிட தோன்றாமலிருப்பதே நலமென்னும்படி இருக்குமாதலால் அங்ஙனம் ஆகாதபடி அக்கொடியவனை தவறாது அழித்தனன் என்பதும், தேவர் மனிதர் விலங்குகள் தாவரம் எனும் நால்வகை பிறப்புகளில் உள்ளவற்றில் ஒவ்வொன்றினாலும் தனித்தனி சாகாதபடியும் பிரம்ம சிருஷ்டிக்கு உட்பட்ட எந்த பிராணியினாலும் சாகாதபடியும் பிரம்ம ருத்ராதிகளிடத்தில் பெற்றவரம் பழுதுபடாமைக்காக நரங்கலந்த சிங்கமாய் பிரம்ம சிருஷ்டியின் உட்படாமல் தன்னைத்தானே தோற்றுவித்து கொண்டு தோன்றினன் என்பதும், அஸ்திர சஸ்திரங்கள் ஒன்றினாலும் சாகாதபடியும் ஈரம் உள்ளதனாலும் ஈரம் இல்லாததனாலும் இரவாதபடியும் பெற்ற வரம் வீண் போகாமே நகங்களினால் கீண்டு கொன்றனன் என்பதும், பகலிலும் இரவிலும் சாகாதபடி பெற்ற வரம் பொய்படாதபடி அப்பகலிரவுகளின் சந்தியாகிய மாலை பொழுதிலே கொன்றனன் என்பதும், பூமியிலும் வானத்திலும் சாகாதபடி பெற்ற வரம் மெய்யாம்படி தன் மடிமீது வைத்து கொன்றான் என்பதும், வீட்டின் அகத்திலும் புறத்திலும் இரவாதிருக்கும்படி பெற்ற வரத்திற்கு விரோதமின்றி வாசற்படி மீது வைத்து கொண்டு கொன்றனன் என்பதும், இவை போல் வன பல விசேஷங்கள் இவ்வவதாரத்திலே அருமையாக நோக்கத்தக்க விஷயங்களாம். சுரரசுரர் முனிவர் நரர்கையில் பாரில் சுடர்வானில் பகலிரவில் உள்புறம்பில் பெருபடையில் தான் சாகா விரணியன் தன்னை பிரகலாதன் தர்க்கித் துண்டென்ற தூணில் நரஹரியாய் பொழுதுபுகு நேரந்தன்னில் நாடி யுதித்துயர் வாசற்படி மீதேறி இரணியனைத் தொடைமிசை வைத்துகிறினாலே இரு பிளவாக்கினி அரியே எம்பிரானே என்றார் பின்னோரும்.